Hi friends, welcome back to my channel. நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம ஷூவெல்லாம் வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா, அதுவும் மெயின் மழை காலத்துக்குலாம் வந்து நம்ம வாஷ் பண்ணோம்னா அந்த ஈரப்பதம் போகவே போகாது. அது இல்லாமல் அந்த ஷூவில் வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எப்போதுமே வந்து ஷூவெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ காய வைக்க முடியலன்னா இந்த மாதிரி கீழே கனமான ஒரு துணி இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேப்பர் இந்த மாதிரி ரெண்டு கொஞ்சம் உருண்டையாக பால் சைஸ்க்கு பேப்பர் எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக வந்து நம்ம முகத்துக்கு போடக்கூடிய ஃபேஸ் பவுடர் அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த கால் பகுதி இந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வந்து சட்டுன்னு வந்து இழுத்துரும், பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு சில இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி தொடப்பம் வந்து உள்ளே போகாது, க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி இடுக்கு பகுதியெல்லாம் வந்து ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம். அதுக்காக ஒரே ஒரு ஹேங்கரும் ஒரு நம்ம யூஸ் பண்ணாத ஒரு சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு முனைப்பகுதியில் இந்த சாக்ஸை போட்டுட்டு எங்கெல்லாம் வந்து குட்டி குட்டியாக சின்ன சின்ன பிளேஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்க டஸ்ட்டு எல்லாமே வந்து வந்துடும். ஸோ சூப்பராக க்ளீன் ஆயிடும். நம்ம சாக்ஸு போட்டு நம்ம இதை எடுக்கிறனால கீழே இருக்க படிஞ்சிருக்க டஸ்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக அந்த சாக்ஸ்லேயே ஒட்டிக்கே வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சமாக வந்து தூசி இருந்துச்சு, வெளியே வந்துச்சு. இந்த சைடுமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். அது மட்டும் இல்லை, பசங்கள்லாம் வந்து சாக்லேட்ஸ் கவர் ஆகட்டும், பிஸ்கெட்டு இந்த மாதிரி சிப்ஸ் கவர்லாம் சாப்பிட்டு ஒரு சில டைமில் உள்ளே போயிடும். அதாவது நம்ம கட்டில் கடியிலாகட்டும் டேபிள் அந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்க பொருள் எல்லாமே அழகாக க்ளீன் ஆகி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நிறைய தேங்காய்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா வெளியே வந்து வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணால் சீக்கிரமாக அழுகிரும். ஸோ எப்பவுமே தேங்காய் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குடுமி பகுதியெலாம் இந்த மாதிரி தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கீழே வந்து வெஜிடபிள் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ரேக் இருக்கும்ல, ஸோ அதில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா போதும். மாதக்கணக்கானாலும் நம்ம தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து அதாவது ஓப்பன் பண்ணி வேணுன்ற அளவு மசாலாலாம் கொட்டி டப்பாவில் வச்சுருப்போம். மீதம் உள்ளதை வெளியே வைக்காமல் இந்த மாதிரி இந்த பாக்ஸ்குள்ளேயே வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த மசாலா டப்பா கூட நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும். வெளியே வச்சிங்கன்னா வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் நிறைய வெங்காயம்லாம் வாங்கிட்டோம். அது மழை காலத்துலாம் பார்த்தீங்கன்னா சட்டு வந்து அழுகிரும். ஸோ எப்பவுமே வந்து வெங்காயம் நிறைய வாங்கிட்டு வரீங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி அழுகுன வெங்காயம் இருந்தால் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து மெயின் பண்ணக்கூடிய விஷயமே என்னென்னா, மழைக்காலம் ஆகட்டும் வெயில் காலம் ஆகட்டும் ரெண்டு டைம்லேயுமே வந்து இந்த வெங்காயத்தை எப்படி ஸ்டோர் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ இப்போ வெயில் காலம்லாம் இருந்துச்சுன்னா தனியாக நம்ம வந்து கொட்டி காய வைப்போம். இப்போ மழைக்காலம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அழுகுன வெங்காயம்லாம் எடுத்துருங்க. ஏன் இருந்துச்சுன்னா ஒன்றோட ஒன்று மற்ற வெங்காயம் பார்த்தீங்கன்னா அழுகிரும். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அழுகுன வெங்காயம் இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறம் தோசைக்கல், அதாவது நம்ம தோசை சுட்டதுக்கப்புறம் அந்த தோசைக்கல் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது, ஆஃபில் தான். அந்த சூடான தோசைக்கல்லே இந்த மாதிரி வேர் பகுதி வர மாதிரி திருப்பி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த வேர் பகுதி நல்லா சூடாக இருக்கிறனால அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா வெங்காயம் வந்து நீண்ட நாட்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்ததுமே அழுகின வெங்காயம்லாம் எடுத்து வெயில் இருந்துச்சா வெயிலில் கூட இந்த மாதிரி வச்சுருங்க, நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வேணும் போது தேடும் போது டக்குன்னு கிடைக்காது. நம்ம என்னதான் பாக்ஸில் போட்டு ஒரு சிலர்லாம் வந்து மொட்டை மாடிலாம் காய வைக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காய வைக்கும் போது நம்ம கவரில் தனியாக இந்த மாதிரி கிளிப்லாம் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரிலாம் போட்டு வச்சா அவங்க பார்த்திங்கன்னா காற்றுல பறந்துடும், பாக்ஸில் போட்டு வச்சாலும் சரி அங்கங்கே மிஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸ் கட்டர், அதாவது நம்ம யூஸ் பண்ணாத வீட்டில் வச்சுருக்க இந்த மாதிரி கேஸ் கட்டரில் அழகாக இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்கன்னா வேணும் போது நம்ம அழகாக எடுத்து நம்ம துணி காய வைக்கும் போது அழகாக குத்திக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் துணி காய வைக்கக்கூடிய அந்த கயிறில் மாட்டி விட்டுட்டிங்கனாவே போதும், அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கும். ஸோ நம்ம துணியெல்லாம் காய வச்சதுக்கப்புறம் அந்த கிளிப்பை இதில் எடுத்து மாட்டி விட்டிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்து நிற்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து நம்ம துணி காய வைக்கிறதுக்கு கிளிப்பு வந்து அதிகமாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பேனாவோட மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது கேப்பு, அந்த கேப்பை இந்த மாதிரி கிளிப்பு மாதிரி நீங்கள் குத்தி கூடி அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில சமயத்தில் வந்து நமக்கு கிளிப்பு தேவைப்படும். ஒரு சில சமயத்தில் நம்ம அதிகமாக துணி துவைச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்பு தேவைப்படுற சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் பென் மூடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து ரொம்ப பயனுள்ள டிப்ஸு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ போடுறவங்க இருப்பாங்க, யூடியூப்பில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ சம்டைம் வந்து நம்மளுக்கே வந்து வீடியோ எதனா எடுக்கணும் அப்படின்னா ஒரு சில டைமில் ட்ரைபாட்லாம் தேவையில்லை. அதுக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தோசை கரண்டி, அந்த தோசை கரண்டி எந்த மொபைலில் வந்து நம்ம ஷூட் பண்ண போகிறோமோ அந்த மொபைலில் அந்த தோசை கரண்டியோட முனைப்பகுதியில் ரெண்டு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டு கீழுக்கு வந்து கனமான, அதாவது நான் இப்போ வந்து அரிசி தான் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி சொருகி விட்டுட்டேன். அவ்வளோதான், சூப்பராக பாருங்கள், நம்மளுக்கு செல்ஃபி ஸ்டிக் மாதிரி ஒர்க் ஆகுது. ஸோ கொஞ்சம் வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா இதில் தான் நான் எடுத்தேன், நல்லா அழகாகவே வந்துச்சு. இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோ ஆகட்டும், இதுக்கு முன்னே இருக்க வீடியோ ஆகட்டும், ஸோ இதில் தான் எடுத்தேன். நல்லா சூப்பராகவே கேப்சர் ஆகிடுச்சு பாருங்கள். அழகாக நம்மளுக்கு ஒரு செல்ஃபி ஸ்டிக் மாதிரி இருக்குது. அழகாக நம்ம மூவ் பண்ணி மூவ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் டைம் ஆகட்டும், இல்லை ஃபெஸ்டிவல் டைம் ஆகட்டும், ஒரு சில டைமில் வந்து நம்ம வீட்டில் அதிகமாக வந்து இஞ்சி இருக்குது. அந்த இஞ்சியை சுரண்டணும் அப்படின்னா கத்தி வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கத்தி நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஸோ நிறைய கத்தி தேவைப்படுற சமயத்தில் நீங்கள் அழகாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் எடுத்து நீங்கள் அழகாக இஞ்சியை சீவலாம். அதுவும் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூன் தான். ஸோ அந்த ஸ்பூனில் வந்து இந்த இஞ்சியை சுரண்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கத்தியில் எந்த அளவுக்கு வந்து சுரண்டுறோமோ அதே அளவு பார்த்திங்கன்னா அழகாக வந்து மெயின் வந்து இந்த இஞ்சியோட இடுக்கு பகுதி, ஸோ அந்த இடத்துலாமே வந்து அழகாக வந்து நம்ம இந்த இஞ்சினுடைய தோலை வந்து சுரண்டி எடுக்கலாம். நம்ம கையிலே வச்சுமே வந்து எடுக்கிறதுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து இந்த மாதிரி சுரண்டி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நான் எப்பொழுதுமே வந்து ஃபங்க்ஷன் டைம் ஆகட்டும், இல்லை ஃபெஸ்டிவல் டைம் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணி நாங்கள் இஞ்சியெல்லாம் வந்து சீவுவோம்.
அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரிலாம் மிக்ஸி ஜார்லாம் வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறம் வந்து இப்படியே போட்டுறக்கூடாது. என்ன தான் நம்ம மிக்ஸி அரைச்சாலும் அதுக்கப்புறம் ஒரு சில விஷயம் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அது மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்து மிக்ஸி வந்து நம்மளுக்கு நீண்ட நாட்களுக்கு வரும். மெயின் பார்த்திங்கன்னா ஒயர் ஒயர் வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ஃப்ளக் பாயிண்ட் வந்து தண்ணி பட்டுரும். அதுக்கப்புறம் வந்து துரும்பிடிக்கக்கூடிய ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பவுமே வந்து வயர் இந்த மாதிரி சுற்றிட்டு தலைக்கு போடக்கூடிய அந்த கிளிப் இப்படி மாட்டி விட்டுட்டிங்கன்னா வயர் வந்து பர்ஃபெக்டாக அழகாக சுற்றி ஒரே இடத்துல இருக்கும். அது மட்டும் இல்லை, மெயின் நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கிச்சன் பக்கத்துலேயே வந்து இந்த மிக்ஸி ஜார் வைக்கிறனால மேலே ஆயில் பிசு பிசுக்கெல்லாம் வரும். ஸோ அது ஆயில் பிசு பிசு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மிக்ஸி மேலே ஒரு யூஸ் பண்ணாத டிஷர்ட்டு அதை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு கவர் மாதிரி யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, பொதுவாக நிறைய இல்லத்தரசிகள் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்னென்னா நம்ம வீட்டில் சேமியாகட்டும் ரகையாகட்டும் நம்ம கவரில் வாங்குகிறோம் அப்படின்னா அப்படியே நம்ம கொதிக்கும் போது பேக்கை பிரிச்சுட்டு ஒரு சிலர் போட்டுருவாங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து பர்ஃபெக்டாக போடுவாங்க. நான் எல்லாரையுமே சொல்ல சொல்கிறேன், இருந்தாலும் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னு சொல்கிறேன், இப்போ பாருங்கள், நான் வந்து சேமியாவை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பேக்கெட் பிரித்தாச்சு. எப்பவுமே பிரிக்கிறீங்க அப்படின்னா தட்டில் இந்த மாதிரி போட்டு செக் பண்ணிக்கோங்க அதில் என்ன இருக்கான்னு. ஏன் சொல்கிறேன்னா இப்போ பாருங்கள், மறுநாள் வந்து நான் ராகி சேமியா வந்து நான் வந்து பிரித்து அதை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வயர் இருந்துச்சு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் வயரு. ஸோ இது வயிற்றுக்குள்ளே போச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து டேஞ்சர். அதனால தான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி பேக்கெட் பொருள் வந்து அப்படியே கொட்டாமல் த அதாவது தட்டில் ஒரு பாத்திரத்தில் எல்லாம் கொட்டிட்டு நீங்கள் செக் பண்ணதுக்கப்புறம் வந்து போடுங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம காலங்காலமாக வந்து நம்ம கிச்சனுக்கு வந்து கிச்சன் டவல் வந்து யூஸ் பண்ணுவோம். அது யூஸ் பண்ணாலும் ஆயில் பிசு பிசு இருக்கிறனால அப்பப்போ வந்து நம்மளுக்கு வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம வீட்டில் சூப்பராக இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அழகாக வந்து நம்மளுக்கு கிச்சன்லேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து துடைக்கிறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஆன்லைனில் வந்து நான் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் வாங்கியிருந்தேன். நான் இப்போ டாப் ப்ராடக்ட்லேயே வந்து லிங்க்கு வந்து லிங்க் பண்ணுறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு வரைக்கும் வந்துருச்சு. இது வந்து நம்மளுக்கு ஷீட் மாதிரி வரும், ரீயூசபிள் டவல் தான். ஸோ டிஷ்யூ பேப்பர் எப்படி இருக்கோ அதே மாதிரி இது வந்து ரீயூசபிள் டவலு. இது வந்து ஒவ்வொன்றுமே வந்து இந்த மாதிரி பேப்பர் மாதிரி இப்போ நான் எடுத்து காட்டுற பாருங்க, லைட்டாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டிங்கன்னா அழகாக தனியாக வந்துடும். இதில் வந்து நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான வந்து பெனிஃபிட்ஸ் சொல்லலாம். என்னென்னா நம்ம நார்மலாக வந்து கிச்சன் டவல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து எப்படியோ வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன தான் நம்ம வந்து கை வெளிக்க வாஷ் பண்ணாலும் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் பிசு பிசுப்பாகட்டும் ஸ்மெல் ஆகட்டும் போகவே போகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா அழகாக வந்து நம்ம கிச்சன், அதாவது கேஸ் அடுப்பு, கிச்சன் கவுண்டர் டாப்பு, நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு சில கபோர்ட்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது கூட அழகாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எங்கள் வீட்டில் வந்து கிச்சனை வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுற பாருங்கள். கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் அடுப்புக்கு மேலே வந்து சின்ன சின்ன ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற தண்ணி வந்து மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் மட்டும் எடுத்துகிட்டு ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணதுக்கப்புறம் வந்து மேலோட்டமாக லைட்டாக தொடச்சி விட்டாவே போதும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஈரம் பண்ணிவிட்டு தொடச்சி காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு பாருங்கள், சூப்பராக வந்து அந்த மேலே போட்டிருக்க கரையெல்லாமே வந்து அழகாக போயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுவே இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம துடைக்கக்கூடிய இந்த டிஷ்யூ பேப்பர் வந்து மூணுலேருந்து நாலு டைம் நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது ஆயில் பிசு பிசுப்பு இல்லைன்னா, ஆயில் பிசு பிசு இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு டைம் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இதை வந்து லைட்டாக தொடச்சிட்டு அலசினதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காய வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவும் வந்து அதிகமாக வந்து கை வலிக்க நீங்கள் துவைக்க தேவையில்லை. லைட்டாக அலசினா போதும், அதில் இருக்க கரை எல்லாமே போயிடும். So kitchen counter top, gas அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய கபோர்ட்ஸு, இது எல்லாமே வந்து அழகாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கேஸ் அடுப்பு, கிச்சன் கவுண்டர் டாப் தொடச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயிலு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில ஸ்பைசஸ் ஐட்டம் பாக்ஸ்லாம் வந்து மேலே டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், கபோர்டு மேலெலாம் வந்து அழகாக அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.